Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக Netflixல தமிழ் டப்பிங்கில் இருக்க ஒரு அனிமேஷன் படம். படத்தோட நேம் Ultraman Rising. இது ஒரு super hero based animation movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஹீரோ அல்ட்ராமேன். அவனுக்கு சூப்பர் பவர்ஸ் இருக்கு. அவன் மக்களுக்கு ஆபத்தாக வர பெரிய அனிமல்ஸை அட்டாக் பண்ணி அதுலேருந்து நகரத்தையும் மக்களையும் காப்பாற்றிட்டு இருக்கான். நார்மல் ஹியூமனாக இருக்கிறப்ப அவன் ஒரு ஃபேமஸான பேஸ்பால் பிளேயர். அந்த கண்ட்ரிலே கொஞ்சம் ஃபேமஸான பேஸ்பால் பிளேயர்னு சொல்லலாம். அவனோட பர்சனல் லைஃப்பை பற்றி சொல்லணும்னா அம்மா கிடையாது. அவங்க அப்பா மேலேயும் கோபமாக இருக்கான். அப்பாவை பிரிஞ்சிருக்கான். அவங்களோட அப்பாவும் ஒரு அல்ட்ராமேன் தான். அந்த சூப்பர் பவர்ஸ் தான் இவனுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த மாரி சூழ்நிலையில் மக்களை காப்பாற்றிக்கிட்டு அல்ட்ராமேனாக இருந்துட்டு நார்மலாக மனுஷனாகவும் பேஸ்பால் பிளேயராகவும் இருந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் கேடிஎஃப்ங்கிற ஒரு பெரிய டீம் இருக்குது. அந்த டீம் ஆர்மி மாரி ஃபோர்ஸோடு இருக்க டீம். அந்த டீமோட ஹெட்டு ஒரு வில்லன். அவன் எய்ம் என்னன்னா, கெஞ்சிங்கிற ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்ட்லலாம் இந்த மாதிரி பெரிய பெரிய அனிமல்ஸ்லாம் இருக்குது. அந்த ஐலாண்ட் எங்கே இருக்குங்கிறத இவங்களால கண்டுபிடிக்கவே முடியல இந்த கேடிஎஃப் டீமால். அந்த ஐலாண்டை எப்படியா கண்டுபிடிச்சி அதில் இருக்க மிருகங்கள் எல்லாத்தையும் டோட்டலாக அழிக்கணுங்கிற லட்சியத்தோட அந்த டீமை வழி நடத்திட்டு இருக்கான் வில்லன். இந்த மாதிரி சூழ்நிலையில் கெஹட்ரான்கிற ஒரு பெரிய அனிமல் கேடிஎஃப் டீம் எடுத்துட்டு போகிற ஒரு பால் மாரி இருக்க ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு துரத்திட்டு வருது. அந்த பாலை அந்த கேடிஎஃப் டீம்டேருந்து பிடுங்கி எடுத்துட்டு வருது. அதை அந்த கெகட்ரான் அனிமலை பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பாலை அந்த கெகட்ரான் அனிமல்டேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேடிஎஃப் டீம் மறுபடியும் அதை சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சேஸ்க்குள்ளே அல்ட்ராமேனும் வரான். இப்படி போயிட்டு இருக்க சேஸில் அந்த கேடிஎஃப் டீம் அட்டாக் பண்ணுறதுல அந்த கெகட்ரான் இறந்த போய் விழுந்துருது. அதுக்கிட்டே இருக்க அந்த பால் அல்ட்ராமேனோட கைக்கு வருது. அல்ட்ராமேன் கைக்கு வந்ததும் அந்த பால் வந்து ஓப்பன் ஆகி அதுக்குள்ளே ஒரு முட்டை மாதிரி இருக்குது. அந்த முட்டையிலேருந்து அந்த கெகட்ரானோட குட்டி ஒன்று வெளியில் வருது. அந்த குட்டியை பார்த்து இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேடிஎஃப் டீம் அந்த குட்டியை கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு கையில் எடுத்துட்டு அல்ட்ராமேன் கிளம்பிடுறான். அவனுக்கு சீக்கிரட்டாக ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே போயிட்டு இந்த சின்ன குட்டியை வளர்க்க ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அல்ட்ராமேன் அந்த சின்ன குட்டியை கேடிஎஃப் டீம்டேருந்து காப்பாற்றினா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Ultraman Rising. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட அனிமேஷன். இந்த படத்தோட அனிமேஷன் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ். படத்தில் அங்கங்கே ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கிளைமேக்ஸில் கொஞ்சம் லென்த்தாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு நான் சொல்வேன். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்வேன். படத்தோட ஃபீலை நமக்குள்ளே கொண்டு வரதுக்கு படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்தில் சென்டிமெண்ட்டான சீன்ஸ் வரும், காமெடியான சீன்ஸ் வரும், ஆக்ஷனான சீக்வன்ஸ், சேஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லா இடங்கள்லையுமே பேக்ரவுண்ட் மியூசிக் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த இடங்கள் எல்லாத்துலேயும் சவுண்ட் டிசைன் ஒர்க் சூப்பராக இருந்துச்சு. படம் ஃபுல்லாகவே சவுண்ட் எஃபெக்ட் சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்ன விஷயங்களை கூட அழகாக கேப்சர் பண்ணி ஒரு அனிமேஷன் படம்னு இல்லாமல் அடுத்த லெவலில் சவுண்ட் டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு சீன்ஸாக சொல்லணும்னா இந்த படத்தில் சென்டிமெண்ட்டான சீன்ஸ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட் அங்கங்கே ஹியூமராக சில விஷயங்கள்லாம் வரும், அந்த விஷயங்களும் நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே சொல்லலாம். ஸ்டோரி புதுசான ஸ்டோரிலாம் கிடையாது. இந்த ஜெயிண்ட் அனிமல்ஸ், அல்ட்ராமேன் இந்த மாரி அவங்க வேற வேறு பேர் வச்சிருந்தாலும் நம்ம பார்த்து பழகின பழைய சூப்பர் ஹீரோ ஸ்டோரி தான். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளேலாவது ஏதாவது வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா வழக்கமான ஒரு ஸ்க்ரீன் பிளே தான். எந்த இடத்துலையும் பெருசாக நம்ம எதிர்பார்க்காத ஏதாவது விஷயங்களை பண்ணியிருக்காங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா நிறைய மார்வல் மூவிஸ்லாம் பார்த்துருக்கோம்ல, கிட்டத்தட்ட அதே பேட்டர்னில் தான் இந்த படம் இருக்கும். ஸோ இது ரெண்டு விஷயங்களும் இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் மாரி பட்டுச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட சூப்பர் ஹீரோவான அல்ட்ராமேனை பற்றி, அதோட ஆரிஜினை பற்றி ஒரு ஷார்ட்டாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கலாம். ஏன்னா அல்ட்ராமேன் பற்றி எதுவுமே எனக்குலாம் தெரியல, இதுக்கு முன்னாடி பாகங்கள் எதுவும் வந்திருக்கான்னு தெரியல. ஜப்பானில் ஃபேமஸாக இருக்க ஒரு சூப்பர் ஹீரோன்னு நினைக்கிறேன். பட் இந்த கேரக்டரை பற்றி தெரியாதவங்களுக்காக ஏதாவது ஒரு ஷார்ட்டாக இன்ட்ரோ வந்து இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்கலாம். ஏன்னா அந்த சூப்பர் ஹீரோவுக்கு நிறைய பவர்ஸ் இருக்குது, என்ன பவர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு எதுவும் சுத்தமாகவே தெரியல. சடனாக சார்ஜ் போன மாரி நார்மல் மனுஷன் ஆயிடுவார், சடனாக பார்த்தா பெரிய ஆள் ஆவார். ஸோ இந்த மாரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த சூப்பர் ஹீரோவோட சின்ன ஆர்ஜின் பற்றிய டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சின்ன பசங்களுக்கான படம். சின்ன பசங்க இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம், அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாரி தான் இந்த படத்தோட திரைக்கதை இருக்குது. இந்த படம் பெரியவங்களுக்கு எந்த அளவு பிடிக்கும்னு தெரியல. ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, ஸ்டோரி, இந்த படத்தோட நெகட்டிவ் ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ பொழுது போகலைன்னா உங்களுக்கு சுமாரான ஸ்க்ரீன் பிளே இருந்தாலும் சூப்பர் ஹீரோ பேசுகிற அனிமேஷன் படம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.